ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். சவால்களை சாதனைகளாக மாற்று. ஒரு குட்டி அழகிய கிராமம். அந்த கிராமத்துல அப்பாவும் பொண்ணும் வாழ்ந்து வர்றாங்க. அந்த பொண்ணு எப்பவுமே சோகமாவே இருக்கா. சந்தோஷமான ஒரு மனநிலையே அவர்கிட்ட கிடை கிடையாது. எப்ப பார்த்தாலும் உம்முன்னு தன்னை தனிமைப்படுத்திக்கிறா. உடனே அவங்க அப்பா கேட்கிறாரு, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டேங்கிற, நீ வந்து எப்பவுமே எல்லாரு கூடயும் சிரிச்சு பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு எங்க போனாலும் பிரச்சனையாவே அமையுது, என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. காலேஜ் போனா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு என்ன தேடி வருது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் பிரச்சனை, இல்ல வெளி இடங்களை நான் ஏதாவது ஒரு பண்ண போனேன்னா அது எனக்கே திருப்பி பிரச்சனையா அமையுது, அதனாலதான் நான் என்னை தனிமைப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. உடனே அவங்க அப்பா எந்த பதிலும் சொல்லாம நேரா கிச்சனுக்கு அவளை கூட்டிட்டு வராரு. அங்க மூன்று அடுப்புகள் இருக்கு. அந்த மூன்று அடுப்புகளையும் சம அளவுள்ள பாத்திரங்களையும் மூணு வைக்க சொல்றாரு. அதுல சம அளவு மூன்று பாத்திரத்திலையும் தண்ணியையும் நிரப்ப சொல்றாரு. அடுப்பை ஆன் பண்ணி அரை மணி நேரம் வந்து அந்த அடுப்பை வந்து எரிய வைக்க சொல்றாரு. அந்த மூன்று பாத்திரத்திலையும் மூன்று பொருட்களையும் தனித்தனியா போட சொல்றாரு. முதல் பாத்திரத்துல முட்டையை போட சொல்றாரு. இரண்டாவது பாத்திரத்துல உருளைக்கிழங்குகளை போட சொல்றாரு. மூன்றாவது பாத்திரத்துல காஃபி விதைகளை வந்து போட சொல்றாரு. மூன்றையும் அரை மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ண சொல்றாரு. அந்த பொண்ணும் அதே மாதிரி பண்றா. அரை மணி நேரம் கழிச்சோனே அந்த மூன்று பொருட்களையும் எடுத்து தனித்தனியா மூன்று பாத்திரங்கள்ல வைக்க சொல்றாரு. அவளும் வச்சிடறா. அவங்க அப்பா சொல்றாங்க, இந்த மூன்று பொருட்களையும் நீ தொட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவளும் தொட்டு பாக்குறா. முட்டை வந்து நல்லா கொஞ்சம் ஹார்டா இருக்கு, நல்லா வெந்து. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து சாஃப்டா இருக்கு. காஃபி விதைகள் வந்து தன்னோட அமைப்பையே மாற்றி அந்த தண்ணியை காஃபியா மாத்தி கொடுக்குது. அது நல்ல நறுமணமாவும் இருக்கு, நல்ல சுவையாவும் இருக்கு. இதை கவனிச்சுட்டு அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. நீ பார்த்தல்ல, உருளைக்கிழங்கு வந்து ஹார்டா இருந்துச்சு, தண்ணியில போட்டு நல்லா வேக வச்ச உடனே சாஃப்ட் ஆயிடுச்சு. முட்டை வந்து ரொம்ப லேசான ஒரு பொருளா இருந்துச்சு, அதை வேக வச்சோடனே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு ஹார்டான ஒரு பொருளா மாறிடுச்சு. காஃபி வந்து அதோட நிறத்தையே மாற்றி தண்ணியையே காஃபியா கொடுத்துச்சு. இதே போலதான் நமக்கு கொடுக்கப்படுற பிரச்சனைகளும் நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோமோ அதை பொறுத்து தான் அந்த பிரச்சனைகளோட ரியாக்ஷனும் அமையும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
இந்த மூன்று பொருட்கள் எப்படி ஒரே நேரத்துல வேக வைக்கப்பட்டது, ஒரே அளவு தண்ணியில தான் வேக வைக்கப்பட்டது, ஆனா அதோட ரியாக்ஷன் எல்லாமே வேறு வேறா அமைஞ்சிச்சு. அதே போலதான் நம்மளோட பிரச்சனைகளும் நம்ம எப்படி முகம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அதனுடைய ரியாக்ஷனும் அதனுடைய பிரதிபலிப்பும் இருக்கும். நமக்கான பிரச்சனைகள் வரும்போது உருளைக்கிழங்கு மாதிரி உடைஞ்சு போகாம இருக்கணும். முட்டைகள் மாதிரி நல்ல ஸ்ட்ராங் ஆகி அந்த பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நின்று சமாளிக்க கத்துக்கணும். இல்ல இதை விட பெஸ்டா காஃபி விதைகள் மாதிரி அந்த சவால்களையே சாதனைகளாக மாத்தி அதையே உனக்கான டாக்டிக்ஸா அதுக்கு அதுதான் உன்னோட சொல்யூஷனா மாத்தி அதுல வெற்றி பெற்று காமிக்கணும். இதுல நீ வந்து எப்படி இருக்க போற, உன் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்க போற, உன் பிரச்சனையை எப்படி பார்க்க போற அப்படிங்கறத வந்து நீ முடிவெடு. ஒரே விஷயம்தான், ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு உருளைக்கிழங்கு மாதிரி உடைஞ்சு போய் அந்த பிரச்சனைகளை கூனி குறுகி ஒண்ணு இல்லாம நம்ம வாழ்க்கைய ஒண்ணு இல்லாம ஆக்கிறத விட முட்டை மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்து ஒண்ணு அதுல நின்று ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து வெளியில வர கத்துக்கணும். அல்லது அந்த பிரச்சனைகளே தன்னோட படிக்கட்டுகளாக அமைச்சு ஹார்ட் ஒர்க் போட்டு நல்ல நம்மளோட மூளையை பயன்படுத்தி அதையே உன்னோட படிக்கட்டா மாத்தி அதுல வெற்றி பெற்று காமிக்கணும். நீ எப்படி இருக்க போறங்கிறத நீயே முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணாராம். அப்பதான் அவ வந்து தன்னோட பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப சிம்பிளா ஈஸியா வந்து புரிஞ்சுக்கிட்டாளாம். அதே போலதாங்க நமக்கும் நம்மளோட லைஃப்ல இருக்க போற பிரச்சனைகளை வந்து நின்று நிதானமா ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். உருளைக்கிழங்கு மாதிரி ஐயோ நமக்கு பிரச்சனை வந்துருச்சு, இந்த உலகத்திலே நமக்கு மட்டும்தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு நினைச்சு பார்த்து பயந்து ஓடி கூனி குறுகணும் அப்படின்னா நம்மளைய எதுக்குமே உதவாத ஒரு பர்சனா, ஒரு கோமாளியா இந்த உலகம் ஒரு அங்கீகாரம் கொடுத்துரும். இல்ல அந்த பிரச்சனைகளை ஸ்ட்ராங்கா நின்று ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து முன்னேறி சக்சஸ்ஃபுல் பர்சனா ஆகி காமிச்சா மட்டும்தான் இந்த உலகம் நமக்கான வரவேற்பை கொடுக்கும். அப்படி இல்லையா அதையே தன்னோட படிக்கட்டுகளா மாத்தி மேல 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 போய் நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் இடத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்தோம் அப்படின்னா தனக்கான வரவேற்பும் தனக்கான அங்கீகாரமும் தனக்கான மரியாதையும் தேடி வந்து தருவாங்க. That is life. நம்மளும் பிரச்சனைகளை இப்படி மூன்று திங்ஸ் மாதிரி ஈஸியாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். ஓகே, இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you, thank you viewers.